குக்குமின்னு ஒரே ஒரு ஃபைட்டோ கெமிக்கலை பிரித்து எடுக்கிறாங்க. அந்த குக்குமின்ங்கிற ஃபைட்டோ கெமிக்கல் தான் புற்றுநோயை குணப்படுத்துது. மஞ்சள் என்பது ஒரு வசிய மூலிகை. மஞ்சள் என்பது ஒரு வசிய மூலிகை, வசீகரமான மூலிகை. இந்த தோல் புற்றுநோய்கள் வருவதற்கு இந்த டை அடிக்கிறோம்ல, இங்கே தலையில் வந்து நம்ம வந்து வண்ணம் பூசுகிறோம்ல, அது ரொம்ப ஒஸ்ட்டுங்க. அது இல்லாமல் வந்து பிஷ்ன்னு ஒன்று அடிச்சுக்கிறான். டேய் பாவி, நீ காலைல குளித்தாலும் சரி, மத்தியானம் குளித்தாலும் சரி, சாயங்காலம் குளித்தாலும் சரி, இருபத்தி நாலு மணி நேரம் குளித்தாலும் அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு உடம்பு நாத்தம் எடுக்கும். Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வயசானால் நரைக்க தானே செய்யும். இது எனக்கு நரைச்சி போச்சு, இங்கெல்லாம் நரைச்சி போச்சு, நான் டை அடிச்சுக்கிறேன், என்ன இருக்குது? நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் தேவையே தவிர நான் அழகாக இருக்கிறேன்னா, நான் சிவப்பாக இருக்கிறேன்னா அப்படிங்கெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? கருத்துக்கள் எப்படி இருக்க வேண்டும் அதுதான் முக்கியம். அதை வைத்துத்தான் வாழ்க்கை அமைகிறது. இப்போ தோல் புற்றுநோய்கள் அதிகரிப்பதற்கான காரணம் வண்ணப்பூச்சுக்களை உடலில் சேர்த்து கொள்வது. மஞ்சளை விட அருமையான ஒரு விஷயம். புற்றுநோயை குணப்படுத்துவதற்கு மஞ்சள் தான் பயன்படுது. குக்குமின்னு ஒரே ஒரு ஃபைட்டோ கெமிக்கலை பிரித்து எடுக்கிறாங்க. அந்த குக்குமின்ங்கிற ஃபைட்டோ கெமிக்கல் தான் புற்றுநோயே குணப்படுத்துது. புற்றுநோயே குணப்படுத்துது. வெள்ளைக்காரன் அதை வச்சுருக்கிறான். ஆனால் நம்ம காலங்காலமாக நாம் என்ன பண்ணுறோம்னா அந்த புற்றுநோயை குணப்படுத்துவதற்கு மஞ்சளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மஞ்சள் என்பது ஒரு வசிய மூலிகை. மஞ்சள் என்பது ஒரு வசிய மூலிகை, வசீகரமான மூலிகை. அதை இழைத்து பெண்கள் இப்படி வந்து தடவிட்டு நல்லா தடவுனா மங்களகரமாக இருக்காங்கப்பா. ஒரு பொட்டு வச்சுப்பாங்க, அழகா ஒரு பொட்டு வச்சுப்பாங்க, அழகா குங்கும பொட்டு. இதை வச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா நம்மளை பார்த்தோம்னா அவங்க ஏதாவது உதவி கேட்டால் கூட கொடுக்கணும்னு தோணும். வசீகரமான ஒரு அமைப்பை தரக்கூடியது மஞ்சள். புற்றுநோயை குணப்படுத்துவதில் மஞ்சள் வந்து பெரிய பங்கு வகிக்கிறது. இந்த தோல் புற்றுநோய்கள் வருவதற்கு இந்த டை அடிக்கிறோம்ல, இங்கே தலையில் வந்து நம்ம வந்து வண்ணம் பூசுகிறோம்ல, அது ரொம்ப ஒஸ்ட்டுங்க. அது வந்து அதிகப்படியான புற்றுநோயாளிகளை, தோல் புற்றுநோயாளிகளை உருவாக்குகிறது. முகங்களில் நாம் வந்து இந்த இதை போட்டுக்கிறோம். நம்ம என்ன செய்கிறோன்னா வண்ணப்பூச்சிகளை வந்து கிரீமெல்லாம் போட்டுக்கிறோம். நான் கிரீமையும் எவ்வளோ கிரீம் இருக்குது தெரியுங்களா? ஐயோ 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 ஐயோ, அப்போ ஒரு லட்சம் கிரீம் இருக்கும் போல இருக்குது. அதை போட்டுக்கிறது. அது வந்து உள்ளே பட்டு பட்டு பண்ணால் அதில் இருக்கிற ரசாயனங்கள் தோல் புற்றுநோயை உருவாக்குவதற்கு மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது. அதுக்கடுத்து ரசாயன தொழிற்சாலைகள், தோல் தொழிற்சாலைகள், இதெல்லாம் ரசாயன தொழிற்சாலைகள். ரசாயன தொழிற்சாலையில் வேலை செய்பவர்களுக்கும் இந்த தோல் புற்றுநோய் வருகிறது. அது இல்லாமல் வந்து பிஷ்ஷுன்னு ஒன்று அடிச்சுக்கிறான். டேய் பாவி, நீ காலைல குளித்தாலும் சரி, மத்தியானம் குளித்தாலும் சரி, சாயங்காலம் குளித்தாலும் சரி, இருபத்தி நாலு மணி நேரம் குளித்தாலும் அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு உன் உடம்பு நாற்றம் எடுக்கும். இதுதான் இயற்கை உனக்கு படைச்சிருக்குது. மாடு பக்கத்தில் நின்னா மாடு நாற்றம் எடுக்குதா? யானை பக்கத்தில் நின்னா யானை நாற்றம் எடுக்குதா? இல்லையே. அது உணவே. அதுக்கு கடவுள் என்ன படைச்சாலும் அது மட்டும் தானே சாப்பிடுது, வேறு எதுவுமே சாப்பிட்றது இல்லைல்ல. நீ தானே கண்டதையும் சாப்பிட்ற. புலி பசிச்சாலும் புல்லை துண்ணாதுன்னு வாங்க. உண்மையாக இது புல்லை துண்ணாது. அது புலி வந்து புல் உணவு இல்லை. நாம் ஒன்றுமே கிடைக்கலன்னு வச்சுக்கலாம், என்ன வேணால் சாப்பிடுவோம், நம்மளே அடிச்சு கூட சாப்பிட்ருவோம், நரமாம்சம் கூட சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஆள். இந்த தெளிப்பான்கள் இருக்கிறது, இந்த எதுனா சென்ட்டு, அந்த சென்ட் அடிக்கிறதுனாலையும் புற்றுநோய் வருது அப்படிங்கிறான். சரி, இந்த தோல் புற்றுநோய்களிலிருந்து காப்பது எப்படி? முதல்ல அதை காப்பாற்றிக்கணும்ல. பாசி பயிர் எடுத்துக்கங்க. பாசி பயிர், முழு பாசி பயிர் முளை கட்டிக்குங்க. முளை கட்டுறதுன்னா ஒரு துணி எடுத்து அதில் பாசி பயிரை போட்டு முடித்து தண்ணியில் வச்சு ஊற வச்சுருங்க. நல்லா ஊறின பிறகு அப்படியே வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாள் முளை கட்டியிருக்கும். அதை எடுத்து வெயிலில் காய போடுங்க. மூணு நாள் வெயிலில் காயணும். மூணு நாள் வெயிலில் காயணும். ஏன் வெயிலில் காயணும்னா, அந்த சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த புற ஊதா கதிர்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த பாசி பயிரில் போய் சேர்ந்து அதுக்குரிய சத்துக்களை கொடுத்து விட்டமின்களை கொடுத்து, விட்டமின்கள்னால் உயிர் ஊட்டிகள். தமிழில் என்ன பேர் அதுக்கு? உயிர் ஊட்டி, உயிரை ஊட்டி வளர்க்கக்கூடியது. விட்டமின் டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் ஊட்டிகள் குறைவாக இருக்கிறது. விட்டமின் ஏ, விட்டமின் பி, இருபத்தாறு எழுத்துலையும் விட்டமின் போட்டாயா, நம்ம வேணாம் அதை விட்டு வெள்ளைக்காரன் சமாச்சாரம். இந்த சூரிய ஒளியிலிருந்து இந்த வந்து பட்டு இந்த பாசிப்பருப்பு வந்து மருத்துவ பொருளாக மாறி மூன்று தினங்களுக்கு பிறகு அதை அரைத்து கொள்ள வேண்டும். மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு அதை ஒரு நாள் காய வைங்க. அதுக்கு அடுத்த நாள்லேருந்து இந்த தோல் புற்றுநோய் உள்ளவர்கள், தோல் புற்றுநோய் உள்ளவர்கள் இதை தேய்த்து மட்டும் குளித்து வாருங்க தலையிலேருந்து. தோல் புற்றுநோய்க்கு இந்த குளியல் நல்லது. இந்த கற்றாழை நாற்றம் எடுக்கிறது, அதுக்கு வந்து இந்த பு இந்த குளியல் வந்து பாசிப்பருப்பு குளியல் நல்லது. தோல் வியாதிக்காரர்கள் நல்லது. வியர்வை நாளங்கள் சுரக்காமல் இருக்கிறார்களே, அதாவது ட்ரை ஸ்கின்னு சொல்லுவாங்க, அந்த ட்ரை ஸ்கின்காரங்களுக்கு வந்து இந்த குளியல் நல்லது. இந்த பாசிப்பருப்பு குளியல் வந்து இயற்கை குளியல், இதை வந்து பயன்படுத்துங்க. இதுவும் வந்து உங்களுக்கு நல்ல மருத்துவ பயனை தரும்.